சார் வணக்கம் சார். சார், சமீபத்துல நீங்க இந்த இவிஎம் மிஷின் அதுக்கு எதிரான போராட்டத்துல பேசின பேச்சு தான் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிடுச்சு. எதுக்காக என்ன இவிஎம் மிஷின் எதிர்த்துக்கிட்டு இருக்கு, கடுமையா எதிர்க்கிறீங்க?
நீங்க ஒரு ஓட்டு போடுறவர் தானே நீங்க, உங்களுக்கு அதில் அக்கறை இல்லையா?
நாங்க போடுறோம், சின்னத்துல விழுது.
யாருக்கு போனா என்னாச்சு அப்படின்னு வந்துருவீங்க.
இல்ல சார், போடுறோம் பாக்குறோம், அந்த சின்னத்துலதான் விழுது, சைட்ல காட்டுது.
எப்படிங்க தேர்தல் முடிவுகள்லாம் அவ்வளோ பயங்கரமா வருது? இந்த 3 மாநில 5 மாநில தேர்தல்களில் ஹிந்தி பெல்ட்டில் எப்படி அவங்க ஜெயிச்சாங்க? கருத்து கணிப்பு பூரா அவங்களுக்கு எதிராக இருந்தது. வெற்றி ஆனால் பாஜகவுக்கு தான் வருது. இப்போ அங்கே எடுத்தெல்லாம் ஓட்டிங் மிஷின் எடுத்து உடைக்கிறாங்க. இது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, அன்னைக்கே நடந்ததுங்க. நான் அப்பவே ஜெயலலிதாவுக்கே நான் சொன்னேன், நீங்கெல்லாம் மற்ற அரசியல் கட்சிகளோட இது வச்சிருக்கீங்க, கூட்டணி வச்சிருக்கீங்க, ஜெயலலிதா மாத்திரம் தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சிருக்கீங்க, ஜாக்கிரதையா இருங்க. இன்னைக்கு வரல யாரும் கேட்கல. இப்போதான் எனக்கு திடீர்னு நான் எதிர்பாராத ஒரு இது வந்து திருமாவளவன் வந்து விஷயத்தை எடுத்துட்டு இருக்காரு. எடுத்துக்கிட்டு அவருடைய அதுக்காக ஒரு போராட்டமே அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அந்த போராட்டத்தில் நான் வரணும்னு சொன்னாங்க, நான் போனேன், பேசுறேன். இவிஎம் பற்றி ஐயநாதன் அவர்கள் வந்து ரொம்ப டெக்னிக்கலாக சொன்னார். அது மக்கள் மத்தியில் கொஞ்சம் அந்த டெக்னிக்கலாக சொன்னது புரியல. நான் சுலபமாக செல்ஃபோனை உதாரணம் காட்டி நான் வழக்கமாக உங்ககிட்ட பேசாத சொன்னேன். அவ்வளோ சுலபமாக அது செய்ய முடியுங்க. எந்த நாட்டிலையுமே அது இல்லை. பங்களாதேஷ்லாம் வித்ட்ரா பண்ணிட்டாங்க. ஒரு எலெக்ஷனில் யூஸ் பண்ணால் அது பெரிய ஃப்ராடாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களாம் எடுத்துட்டாங்க. ஜெர்மன் வித்ட்ரா பண்ணிட்டான். ஐயோ, அமெரிக்கா பிரான்ஸ் எல்லாம் அது யூஸ் பண்ணவே இல்லை. எந்த ஜனநாயக நாட்டிலையுமே அது இல்லை. இது எவ்வளவு தூரத்துக்கு போகுதுங்க. அதில் இருக்கிற டெக்னாலஜியில் அன்னைக்கு சாயந்தரமே ரிசல்ட்டை சொல்லிடலாம். ஓட்டிங் மிஷினில் இருக்கிற அட்வான்டேஜ் என்னன்னா, அன்னைக்கு ஓட்டு போட போட உங்களுக்கு எவ்வளோ ஓட்டு எனக்கு எவ்வளோ ஓட்டுங்கிறது அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். முடிச்ச உடனே தெரிஞ்சு சொல்லிடும், காந்தராஜுக்கு இத்தனாயிரம் ஓட்டுகள் அப்படின்னு வந்துடும். அதை வச்சு நீங்கள் தேர்தல் அன்னைக்கு சாயந்தரமே டிக்ளேர் பண்ணலாம். எலெக்ஷன் முடிஞ்சு அப்பவே டிக்ளேர் பண்ணிடலாங்க. என்ன பண்றீங்க நீங்க? வாக்கு எந்திரங்களை கலெக்ட் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு பூட்டி கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு 5 அடுக்கு பாதுகாப்பு போட்டு எதுக்கு ஃப்ராடு பண்றதுக்கா? அந்த ஃப்ராடை தாங்க ஜெயிச்சிங்க. அத்தனை கருத்து கணிப்புகளும் உங்களுக்கு எதிராக இருந்தது 5 மாநில தேர்தலில். அந்த சத்தீஸ்கருக்கு அந்த கருத்து கணிப்பு பார்த்துட்டு இவர் போகல. மோடி அந்த பக்கம் போனா கூட உதவணும்னு போகாம விட்டார். ஜெயிக்கிறேன், எப்படி ஜெயிக்கிறேன்? நான் யோசிக்கிறது எனக்கு வயசாகி போச்சுங்க. உங்க மாதிரி இளைஞர்கள் தான் பார்க்கணும், நீங்க தான் யோசிக்கணும். அதான் நேற்று மக்கள்கிட்ட சொன்னோம். முந்தாநாள் கைத்தட்டெல்லாம் வந்தது எனக்கு. கைத்தட்டி இப்படி சிரிச்சு விட்டு போயிடாதீங்க, இது உங்களுடைய பிரச்சனை. நான் செத்து போக போறேன், எனக்கு இன்னும் கொஞ்சம் நான் அடுத்த எலெக்ஷன் ஓட்டு போடுறதுக்கு நான் இருப்பேன மாட்டேன்னு தெரியாது.
மக்களை தேர்ந்தெடுக்க, தலைவர்கள் உங்களுக்காக உழைப்பவர்களை தேர்ந்தெடுக்கின்ற அதிகாரத்தில் உட்கார வைக்கின்ற அருமையான வாய்ப்பு வந்து உங்களுக்கு ஓட்டு சீட்டில் இருக்குது. அதை வந்து அநியாயமாக விட்டுறாதீங்க. இதை பயன்படுத்திக்கிட்டு ஒரு கூட்டம் உங்களை சுரண்டி தீங்குது, ஜாக்கிரதையா இருங்க. இது வியாபாரம் ஆகிப்போச்சு, ஜாக்கிரதையா இருங்க. தேர்தல் ஆணைய அதிகாரிகளையும் வாக்கு இயந்திரத்திலையும் கண் வையுங்க அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். இப்போ அதை தான் வந்து திருமாவளவன் வந்து VVPAT அந்த இதை இது பண்ணுறாரு. ஓட்டு போட்ட உடனே இந்த ஒப்புகை சீட்டு அதையும் கூட என்னன்னா ஏன் எண்ண மாட்டேங்கிற? தேர்தல் ஆணையத்துக்கு தலைவராக போடுறது ஒரு கமிட்டியில வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதி இருக்கணும்னு சொன்ன உடனே அதையே நீக்கிற, நீ அதையே நீக்கிற. அந்த அளவுக்கு அதுல இருந்து தெரியல உங்களுக்கு. விவசாயிகள் போராடும் போது மோடி அதை பத்தி கவலைப்படாம துபாயில போய் ராமருக்கு கோயிலை திறந்து வச்சு சுண்டல் வித்துக்கிட்டு இருக்காருன்னா என்ன தைரியத்துல செய்யறாரு? அது இந்த மக்களுடைய எதிர்ப்பு அவர் அவ்வளவு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, கண்ணுக்கு முன்னாடி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் அடுத்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாம் சண்டைக்கு போயிட்டு இருக்காரு. எந்த தைரியத்துல போறாரு? நம்முடைய வாக்குகள் மூலமா தான் வெற்றி பெறுவோங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்து அவர் எப்படி அதை அந்த மக்களை அவ்வளவு தூரத்துக்கு அலட்சியப்படுத்திட்டு போயிருப்பார்? அவர் அலட்சியப்படுத்துறா என்ன அர்த்தம்? நீ ஓட்ட நம்பியா இருக்கிற, எனக்கு எலெக்ஷன் இருக்குது, கம்மி வாக்கேந்திரம் இருக்குது, ஒரு நிமிஷம் அப்படி இந்த சிம் கார்டு எடுத்து அந்த சிம் கார்டை சொல்றோம், நல்லா தான் ஆட்சி என்ன பண்ணிடுவேன், அவ்வளோதான். இன்னைக்கு அது கதை கந்தலாகிட்டு இருக்கு. என்னைக்கு அந்த சண்டிகர் மேயர் தேர்தலில் தேர்தல் ஆணையத்தினுடைய கருத்தையே கேட்காம தூக்கி அடிச்சுட்டு ஆம் ஆத்மி வெற்றி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணி போய் உட்காருன்ட்டாங்களோ, நீதிமன்றங்கள் வந்துடுச்சு. அதே தான் இப்போ தேர்தல் பத்திரங்கள், அந்த பத்திரங்களை கொடுத்த தீர்ப்பு, இப்படி மூணு வகையான தீர்ப்புகள். இது மணிப்பூர்ல நடந்தது பண்ணது அயோக்கியத்தனம்னு வந்துருச்சு, தீர்ப்பு வந்துருச்சு. இதெல்லாம் வர வர நீதிமன்ற நீதிபதிகளும் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அமலாக்கத்துறை ஒன்று தான் இவங்க கிட்ட இன்னும் இருக்குது. அமலாக்கத்துறையும் அதால ஒன்றும் பெருசா செய்ய முடியல. செந்தில் பாலாஜி இவ்வளவு நாள் இருக்கிறாங்க, ஒன்றும் அசைக்க முடியல. அவரை ஜாமீன் கொடுக்கலாம் பரவாயில்ல, அப்படியே நிற்கிறாரு. அதே தான் பொன்முடியை போட்டு மிரட்டிங்க, அவர் பாட்டுக்கு அப்படியே தான் நிற்கிறாரு. அமலாக்கத்துறையை வச்சு மிரட்டியும் சரியா பாருல. அவங்களுக்கு இருக்கிற ஒரே பாதுகாப்பு இன்னைக்கு தேர்தல் ஆணையம் தான், வாக்கு இயந்திரம் தான். அந்த வாக்கு இயந்திரத்தை நம்ம கண்காணிச்சிட்டோம்னா பாஜக இமயமலையில் எங்கேயாவது குகையெல்லாம் பார்த்துட்டு அங்கே போக வேண்டியதுதான். ஒரு சீட்டு கூட அவங்க ஜெயிக்க மாட்டாங்க.
ஆனா தேர்தல் ஆணையமே பகிரங்கமா சவால்லாம் விட்டாங்களே சார். இது வந்து ஒரு கால்குலேட்டர் மாதிரி தான், நீங்க வேணா யார்கிட்ட வேணாலும் தரோம், நீங்க ஹேக் பண்ணி பாத்தீங்கன்னா காட்டுனீங்கன்னா நான் உங்களுக்கு என்ன வேணாலும் செய்யறேன் அப்படின்னு தேர்தல் ஆணையமே சமீபத்தில் சவால்.
அதெல்லாம் ப்ரூவ் பண்ணாங்க, சொன்னாங்க, நிறைய சொன்னாங்க. எங்க பசங்க கிளீனா சொன்னாங்க சார். நான் அதையும் நேற்று அந்த கூட்டத்தில் சொன்னேன். என்னோட மாணவர்கள் தான் எனக்கு சொன்னாங்க, சார் ஏங்க, என்னுடைய மாணவர்கள் 2 இன்ஸ்ட்ருமெண்ட் செஞ்சாங்க, இன்டர்நேஷ்னல் அவார்டு வாங்கினாங்க. அது அப்படியே போச்சுன்னு வச்சுங்க. உலகம் பூராவும் எதிர்பார்த்தாங்க நாங்கள் ஏதோ செய்வோம்னு, அதோட காணாமல் போச்சு, ஆதரவு இல்லை எனக்கு. சர்க்கரை நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு ரத்தம் எடுத்தாகும். ரத்தத்தை பரிசோதிச்சு தான் நீங்கள் வந்து சர்க்கரை நோயை கண்டுபிடி, சிறுநீரை பரிசோதிக்கணும். அந்த ரத்தம் எடுக்கும்போது பலி எடுக்கிறதுனால தான் பல பேர் அந்த நோயை கண்டுபிடிக்கிறதுக்கே வர்றதில்லை. எங்கள் பசங்க ஒன்று பண்ணாங்க, ஒன்று ஊதுனா போதும் சர்க்கரை இருக்கா இல்லைன்னு கண்டுபிடிச்சாங்க. சர்க்கரை வியாதியில வந்து அசிட்டோன்னு ஒரு வாயு கடைசியாக உருவாகும். அந்த வாயு சர்க்கரை நோய் அதிகமாக இருக்கவனுக்கு அந்த வாயு உருவாகி மூச்சு காத்து வழியாக வரும். அந்த அசிட்டோனை கண்டுபிடிக்கிற ஒரு சென்சாரை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா சர்க்கரை இருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலான்றது ஒரு தியரி வந்தது. இது எப்படி பண்ணலாம் அப்படின்னும் போது குடிச்சிருக்கானா இல்லையான்னு பார்க்கறதுக்கு போலீஸ்காரர் வந்து ஆல்கஹாலை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மிஷின் வச்சிருக்காங்க, பார்த்துருப்பீங்க. ஊதும்பாங்க, குடிச்சிருக்கான்னு பிடிச்சிட்டு போயிடுவாங்க, டிரைவிங்ல பிடிச்சிட்டு போவாங்க. அதே அடிப்படையில் இந்த அசிட்டோன் வந்து மூச்சு காத்து வழியா வெளியே வருதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த அசிட்டோனை மூச்சு காத்துல இருக்குதுன்னாக்கா அவனுக்கு சர்க்கரை வியாதி இருக்குதுங்கிற அடிப்படையை வச்சு அசிட்டோனை கண்டுபிடிக்கிற ஒரு சிம் கார்டை அவங்க தயார் பண்ணாங்க. இங்கே தான் தயார் பண்ணாங்க. நம்ம ஊரில் தான் அம்பத்தூரில் இருக்கிற ஒருத்தரை வச்சுக்கிட்டு மாணவி நான்சிங்கிறவரும் ஃபசிலத்துங்கிறவரும் ரெண்டு பேரும் ரெண்டு மாணவிகளும் சேர்ந்து அதை சர்க்கியூட் டயக்ராம்லாம் போட்டு அந்த இதை பண்ணி கொண்டு போய் கொடுத்தாங்க. அதை சில கரெக்ஷன்லாம் பண்ணிட்டு எங்கள் கல்லூரியிலேயே 200 பேருக்கு நாங்கள் செக் பண்ணோம். கல்லூரியிலேயே கேம்பவுண்ட்லேயே துப்புரவு தொழிலாளர்லேருந்து வைஸ் சான்சலர் வரலும் இருக்கிற அத்தனை பற்றியும் நாங்கள் செக் பண்ணி செக் பண்ணி ஏஜ் வைஸாக 20 வயதுக்கு மேற்பட்ட எல்லாத்துக்குமே செக் பண்ணி 200 பேத்துக்கு மேலே பண்ணோம். Full proof, 100%. அப்போ வந்து இன்டர்நேஷ்னல் இது நடக்குது, அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டு அவங்க நடத்துகிறாங்க. அவங்க வந்தவங்க நாங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சோம். அந்த இன்டர்நேஷ்னல் குரூப் வந்து ஒவ்வொருத்தரும் செக் பண்ணுறாங்க. டயபிட்டிஸ் இருந்தவனுக்கு எஸ்ன்னு வருது, இல்லாதவனுக்கு இல்லைன்னு வந்து அவார்டு வச்சிருக்கோம். இதைத்தான் நான் கேட்டேன், ஏன்னா ஒரு ரத்தமே எடுக்காம ஊதுனா ஒரு முடியுங்கிற அளவுக்கு சென்சாரால செய்ய முடியும்னா வேற என்னடா செய்ய முடியும் போதான் ஒரு அந்த மாணவி சொன்னாங்க, எலெக்ஷனை கூட இது மாதிரி பண்ணலாம் சார், நமக்கு வேணுங்கிற மாதிரி ரிப்போர்ட்டெல்லாம் ரெடி பண்ணி சிப் கார்டு எடுத்து இப்படி வச்சுட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு சார். இப்போ அதை ஒத்துக்கிறீங்களா?
அப்படியே எப்படி சார் முடியும், என்ன சார் நடக்கும் அப்படின்னு இல்லை. இதை பார்த்து தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம். இதை பார்த்து தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்த சில தேர்தல் முடிவுகளை பார்த்தபோது எங்களுக்கு தெரியும் நடக்குது இது. ஏன்னா ஜெயலலிதா மேலே அந்த குற்றச்சாட்டு, ஜெயலலிதா தான் முதல்ல அதை எதிர்த்து நின்னவங்க. கம்யூனிஸ்டுகளை பற்றி அவங்க சொன்னாங்க, யாருக்கு ஓட்டு போட்டாலும் உங்களுக்கு போய் சேருதுன்றாங்க அப்படின்னு சொல்லி பெங்காலில் மம்தா பானர்ஜி எதிர்த்து அவங்க பேசும்போது அதை தான் சொன்னாங்க அவங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அது வந்தபோது அதை பயன்படுத்தி தான் அவங்க ஒரு தேர்தலை அப்படி தான் வெற்றி பெற்றாங்க. அதனால தான் இந்த கேள்வி கேட்கிறோம். சந்தேகத்துக்குரிய விஷயத்தை ஏன் செய்யற வச்சுக்கிற? எந்த நாடும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு இயந்திரத்தை நீ ஏன் வைக்கிற? மாற்ற முடியாதுன்னு சொல்லாது, மாற்ற முடியும்னு எங்களால் செய்ய முடியும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உங்க செல்போன் இங்க இருக்குது, என் செல்போன் இங்க இருக்குது, நம்ம ரெண்டு பேத்துக்கு மத்தியில் 3 அடி இடைவெளி. இப்போ என் செல்போன்ல நான் பேசுனேன்னா அந்த செல்போன் சிக்னல் வந்து சேட்டலைட்டுக்கு போகுது, 20 மைலுக்கு மேலே ஆகாயத்துக்கு போய் அங்கேருந்து உங்களுக்கு வருது. இந்த 2 அடியில் உடனே வர்றது இல்லை. அந்த அளவுக்கு டெக்னாலஜி இருக்கும். அது இழுக்கிற டெக்னாலஜி இருக்கும்போது ஓட்டு மாத்துற இது வந்து பெரிய விஷயமா? உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்குதுங்க. இன்னும் விக்ரமாதித்தன் காலத்துக்கு அதை இதெல்லாம் கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
ஆனா பாஜகவும் சில இடத்துல தோக்குதுங்களே.
ஆமா, வாக்கு எந்திரம் நேர்மையாக நடந்ததுன்னு காட்டுறதுக்கு அவர் சொல்ல வேண்டியதுதானே. இப்போ போட்ட கருத்து கணிப்பு சி ஓட்டர்ஸும் இந்தியா டுடே போட்ட கருத்து கணிப்பு என்னவா இருந்தது? தமிழ்நாட்டில் 30-40 சீட்டு திமுகன்னுட்டாங்க. அதை வந்து சொல்லி அதை வச்சுக்கிட்டு வடநாட்டில் பாஜக அப்படின்னாங்க. நீ அங்கே வந்து கருத்து கணிப்பு வந்து ஃப்ராடு பண்ண நம்ம சொன்னேன். அப்போ நான் திமுக வரும்னு சொன்னேன், அப்போ அதுவும் ஃப்ராடா? தன்னை நியாயம்னு காட்டிக்கிறதுக்காக. இங்கே வந்து திமுக தோக்குன்னு சொன்னாக்கா மாட்டிக்குவோன்னு தெரியும். தன்னை நியாயம்னு காட்டி அப்படி இருந்தால் நாங்கள் திமுக எகேன்ஸ்டாக நாங்கள் கருத்து கணிப்பு கொடுத்துருப்போமே. ஒன்றும் இல்லைங்க, ஒரு வார பத்திரிக்கை திமுக பிரமாதமாக வெற்றி அடைஞ்ச டைமில் ஒரு வார பத்திரிக்கை கருத்து கணிப்பு வெளியிட்டுச்சு. திமுக 2 இடத்துல தான் ஜெயிக்கும், மிச்ச இடமெல்லாம் அதிமுக தான் ஜெயிக்கும்னு அவங்க கருத்து கணிப்பு போட்டாங்க. பிரபல வார பத்திரிக்கை. அதே சமயத்தில் திமுக தான் ஜெயிக்குங்கிறத நான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் ஒரு சேட்டலைட் டிவியில் செய்தி ஆசிரியராக இருந்தேன். மருத்துவனாக இருந்துக்கிட்டு இதுவும் நான் சைட் பை சைட் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அவர் வந்து அதிமுக சார்பானவர். அவர் என்ன பண்ணார், டாக்டர் நம்ம ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டா என்னன்னாரு. பண்ணலாமே என்ன, சரி சொல்லுங்க அப்படின்னாரு. தொகுதியெல்லாம் லிஸ்ட் எடுத்தோம். லிஸ்ட் எடுத்துட்டு இந்த கரூர் தொகுதி அதிமுக வெற்றி, செங்கல்பட்டு தொகுதி திமுக வெற்றி, நாங்களே போட்டோம்.
நாடு தமிழ்நாடு முழுவதும் 30,000 பேரிடம் நடத்திய கருத்து கணிப்பின் முடிவுகள், பரபரப்பு முடிவுகள் போட்டு நாங்களே உட்காந்து ரூமில் உட்காந்து அரை மணி நேரத்தில் கருத்து கணிப்பை ரெடி பண்ணி வெளியிட்டோம். அதான் கருத்து கணிப்பு. அதில் அதிமுக அமோக வெற்றி நான் கொடுத்தோம். பெரிய விஷயம் இல்லைங்க. பிரணாய் ராய் போன்றவர்கள்லாம் இருந்தபோது, செஃபாலஜிஸ்ட் இருந்தபோது அதுக்கு இருந்தது. இன்னைக்கு கருத்து கணிப்பு எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா, அது இந்த சிவோட்டஸ் இந்தியா டுடே கருத்து கணிப்பெல்லாம் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா சிரிப்பு தான் வரும். ஏங்க அந்த எல்கேஜி படத்துல எல்லாமே காட்டினானுங்க, எதை காட்டல வந்து. அப்புறம் வந்து யாரோ ஒருத்தர் இருக்காரோ வந்து எலெக்ஷனுக்காக அவர் அப்படியே நினைச்ச மாதிரிலாம் ஓட்டு வர்றதுக்கான வழிமுறைகள் அவர் சொல்லி கொடுப்பாராம். அவருக்கு பல கோடி ரூபா கொடுக்குறாங்க. அவ்வளோ தூரத்துக்கு வந்து மக்கள்லாம் வந்து அவ்வளோ தூரத்துக்காக ஒருத்தருடைய பிடியில சிக்கிக்கிட்டா இருப்பாங்க. அப்படி இருந்தால் அந்த ஆளே ஏங்க பிரைம் மினிஸ்டர் ஆவார்? இவ்வளோ தெரியுது, எலெக்ஷன் யார் போடுவாங்க என்ன போடுவாங்க தெரியுது. தானே எலெக்ஷன் நிற்கலாம்ல, காசு கொடுக்குறாங்க, அது ஒரு பொழப்பு. இன்னைக்கு அவங்களையெல்லாம் தூக்கி எறிஞ்சுட்டாங்க. அவங்களா வந்து முட்டி முட்டி பார்க்குறாங்க, கிடைக்க மாட்டேங்குது. பல கோடி ரூபாய் அடிச்சாங்க. அது ஒரு காலம். அதெல்லாம் இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சுங்க. நீங்க மொதல் லைன் கதையை எழுதுங்க. ஒரு கதையை நீங்க மனசுல கற்பனை பண்றீங்க, இந்த கற்பனை பண்ணி மொதல் லைன் எழுதுறீங்க. அந்த வாட்ஸ்அப்பில் அந்த ஆப்பில் நீங்க உள்ள போனீங்கன்னா, நீ இந்த கதையை இப்படி தான் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு படம் வரைகிறதுக்கு ஒரு கோடு போடுறீங்க. நீங்கள் அந்த இது இது மாதிரி இருக்கணும், ஒரு இயற்கை காட்சி இப்படி இருக்கணும்னு நினச்சிட்டு ஒரே ஒரு லைன் தான் எடுக்கிறீங்க. அந்த ஆப்பில் போனீங்கன்னா உங்களுடைய பெயிண்டிங் இப்படி தான் இருக்கும், பெயிண்டிங் கொடுத்துரும். தெரியுமா உங்களுக்கு? உங்க மனசுல நினைக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சுங்க. இந்த காலத்துல வந்து ஓட்டிங் மெஷின்ல ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பூ சுத்திக்கிட்டு இருக்காதீங்க. இந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. கொஞ்சம் காலத்தோட ஒட்டி போங்க. எங்கேயோ போயிட்டு இருக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை தடை செய்யணுங்கிற இது வந்துருக்குது. இப்போ பண்ணாதேன்றாங்க. மனித வாழ்வே போயிடும், மனித இனமே அழிஞ்சிரும்ன்றாங்க. சாட் ஜிபிடியும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் மனித இனத்தை அழிக்கக்கூடிய அணுகுண்டுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. எங்கேயோ போயிட்டு இருக்குது. இந்த நேரத்துல வந்து நீங்க வந்து வாக்கியந்திரத்தில் ஏதோ செய்ய முடியாது சொல்றாங்களே சார்ட்டு கேட்டுக்கிட்டு நம்பிக்கிட்டு போங்க. நீங்க திரேதாயுகத்துக்கு போயிருக்கீங்க. கலியுகமெல்லாம் இந்த முந்தின யுகம் ஏதோ ஒரு யுகம், அதுக்கும் முந்தின யுகம் தான் திரேதா யுகம். 30 கோடி 40 கோடி வருஷத்துக்கு முன்னாடி யுகம். அங்க போயிட்டு இருக்கிறீங்க. வாங்க 20ஆம் நூற்றாண்டு 21ஆம் நூற்றாண்டுக்கு வரப்பாங்க. 21ஆம் நூற்றாண்டுக்குள்ள 20ஆம் நூற்றாண்டு தான் அட்லீஸ்ட் வாங்க பேசலாம். சேட்டலைட் டிவியை பேஸ் பண்ணி ஒரு யூடியூப் நடத்துறீங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்கற போது எனக்கு சிரிப்பு தான்.
வாக்குச்சீட்டுலயுமே நிறைய குளறுபடிகள்லாம் நடக்குது.
பண்ண முடியுங்க, ஆனால் ஒவ்வொரு சீட்டையும் எடுத்து பண்ணணும். இப்போ அந்த இதில் சண்டிகர்ல என்னாச்சு, ஒவ்வொரு சீட்டாக எடுத்து பண்ணா எல்லாத்துக்கு முன்னாடி தெரிஞ்சு போச்சு. இங்க அது இல்லையே. இப்போ நீங்கள் அப்படி திரும்பிட்டு இருக்கோம், உங்கள் செல்போன் எடுத்து உங்கள் சிம் கார்டை எடுத்துட்டு என் சிம் கார்டை மாற்றிட்டு வச்சுட்டேன்னா உங்களுக்கு எங்கே தெரிய போகுது?
என்னடா இது, நம்ம எந்த நம்பர் போட்டாலும் நம்ம நம்பரே வர மாட்டேங்குது, நமக்கு மெசேஜ் வர மாட்டேங்குது, எதுவும் வர மாட்டேங்குது. ஏன்னா சிம் கார்டு என்னது, சிம் ஃபோன் எனக்கு ஆகி போச்சு. 2 செகண்டுங்க. பட்டனை வச்சு ஒரு அமுத்தினாக்கா உங்க சிம் கார்டு விழுந்து என் சிம் கார்டை ஓட சொல்லிட்டு வந்துட போகிறோம், முடிஞ்சு போச்சு. The end.
ம்.
இதில் வாக்கு சீட்டை எடுத்து எழுதுறான்னு அந்த ஆளு பதிவாயிடுச்சு இல்லை.
ம்.
ஆனால் தைரியமாக பண்ணியிருக்காரு. பதிவானா என்ன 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 பண்ண, பெரிய கேரண்டி கொடுத்துருந்துருக்காரு. இல்லாட்டி போனால் அவ்வளோ ஓப்பனாக அந்த ஆள் செஞ்சிருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், நம்ம ஊரில் ஒரு தேர்தலில் அது நடந்தது, வாக்கு சீட்டு சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். வாக்கு எண்ணிக்கை நடக்குது, திமுக பயங்கரமாக மேலே போயிட்டு இருக்குது. கார்பரேஷன் தேர்தல் திமுக பயங்கரமாக போயிட்டு இருக்குது அந்த அந்த ஏரியாவில், அந்த கவுன்சிலர் போஸ்டில். அதில் போட்டியிட்ட அதிமுக ஆள் வந்தார், உள்ள நுழைஞ்சார், போலீஸ் எல்லாம் தான் இருக்குது. திமுக அப்போல்லாம் அந்த வாக்கு சீட்டுக்கெல்லாம் சூரிய சின்னத்துக்கு தகுந்த மாதிரி பிரித்து பிரித்து கட்டிடுவாங்க இல்லையா, பிரித்து கட்டிட்டாங்க. திமுக வாக்குகள்லாம் அப்படி வச்சுருக்காங்க. என்ன எண்றதுக்கு முன்னாடி கட்டு கட்டிடுவாங்க. சின்னது வாரியாக பிரித்து எடுத்து ஒவ்வொரு சின்னத்தையும் அப்படியே பிரித்து பிரித்து கட்டு கட்டாக கட்டி எடுத்து வச்சுருவாங்க. அப்புறம் ஒவ்வொரு கட்டுலையும் எவ்வளோ இருக்குதுன்னு எண்ணுவாங்க. இவர் உள்ளே போனார், அந்த திமுக வாக்கு சீட்டெல்லாம் எடுத்தார், ஒரு இங்கு பாட்டில் எடுத்தார், அப்படியே கொட்டினார். இப்போ எண்ணுனார். ஒரு ஐஏஎஸ், ரிட்டையர்டு ஐஏஎஸ் அதிகாரி இருந்துக்கிட்டு அவர் ஒரு கவுண்டிங்காக வந்து உள்ள இருந்தார், ஏஜென்ட்டாக வந்திருந்தார். How can you do all these things? It's a criminal act. You should be arrested, police அப்படின்னாரு. ஒரு அடி கராத்தே அடி விட்டார் அதிகாரி. எனக்கு எப்படி தெரியும்னா, அந்த தேர்தலில் போட்டியிட்டு வந்து ஒருத்தர் வந்து ஒரு டாக்டர், அவங்க என்கிட்ட மாணவியாக இருந்தவங்க, என் கூட ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. கவுண்டிங்கில் உட்காந்தது நடுராத்திரி ஓடியாடுறாங்க. 11 மணிக்கு வீட்டுக்கு வர்றாங்க. கதவை திறந்து பார்த்தா இவங்க நிற்கிறாங்க. என்னம்மா இந்நேரத்துக்கு வந்திருக்கிறீங்கன்னு. ஐயோ சார், இந்த கதையை கேளுங்க சார், இந்த மாதிரி நடக்குது சார், எடுத்தான் சார், ஓட்டில் ஈக்க ஊற்றி விட்டான் சார், இப்போ என்றான்றான் சார், என்ன சார் நடக்குது, என்னை மாத்திரம் விட்டான் சார், ஏன்னா நான் அவனுக்கு வைத்தியம் பார்த்தேன், ஏன் ஓட்டை மாத்திரம் ஒன்றும் பண்ணல சார், மிச்சம் எல்லா ஓட்டையும் ஈக்க ஊற்றி விட்டான் சார். இங்கேயே நடந்தது ஏடிஎம்கே ஆட்சியில் இருந்த காலம். ஆனால் அதில் வந்து அது செஞ்சதுக்கு ஆதாரம் இருந்தது. போலீஸ் அவங்க கையில் இருந்ததுனால பேசாமல் இருந்துட்டாங்க. ஆதாரம் இருந்தது, பண்ணது எப்படி வந்ததுங்கிறது அந்த பதவியில் அவர் உட்காந்துருந்து எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும். ஆதாரம் இருந்தது. இதுக்கு ஆதாரமே இல்லாமல் பண்ண முடியும், அந்த வித்தியாசம் தான்.
ம்.
ஓட்டு சீட்டில் அயோக்கியத்தனம் நடக்கலன்னு நான் சொல்லலை, நடந்தால் கண்டுபிடிக்க முடியுங்கிறதா அது.
சமீபத்துல வரக்கூடிய நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் பாஜக அரசுக்கு எதிராக தீர்ப்புகள்லாம் பெரிய தீர்ப்புகள்லாம் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இப்போ அவங்களுக்கு வந்திருக்கிற பயமே அதுதான், பாஜகவுக்கு வந்திருக்கிற பயமே அதுதான். நீதிமன்ற நீதிபதிகள்லாம் ஒரு மாதிரி சட்டத்தை உட்பட்டு நீதியெல்லாம் ஜட்ஜ்மெண்ட்லாம் கொடுக்க ஆரம்பிச்சா நம்ம கதி என்ன? 3 நீதிமன்ற நீதியும் தீர்ப்புகளுமே பயங்கரமாக போயிடுச்சு.
உண்மையை சொல்லப்போனால் சண்டிகார் தேர்தலுக்கு அவங்க கொடுத்த தீர்ப்பு மரண அடி இல்லை பாஜக. அதே தான் மணிப்பூர் சம்பந்தமான இது கொடுத்துருக்கிற தீர்ப்பு. அதே மாதிரி தான் பத்திரங்கள் மரண அடி இல்லை. எதெல்லாம் அவங்க கையில இருந்து அது பூரா போயிடுச்சு. அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு பயமுறுத்தி பார்க்குறாங்க. அதை பயமுறுத்தல பெருசாக லாபங்கள் கிடைக்கும். காசு அந்த அமலாக்கத்துறை அதிகாரிக்கு பணம் கிடைச்சதுங்கிறத தவிர, அவன் நல்லா இருந்தாங்கிறத தவிர வேற என்ன இருக்கு? எந்த அவங்களால மிரட்டப்பட்ட எத்தனை பேர் ஓடி போயிட்டாங்க. அதுல இன்னொன்று எல்லாரும் தெரிஞ்சு போச்சு. பாஜக போய் சேர்ந்துட்டாக்கா அந்த அமலாக்கத்துறை ஆக்ஷன் போயிடுங்க தெரிஞ்சு அஜித் பவார் காட்டிவிட்டாரு. நீ பெரிய குற்றவாளியா இருக்கலாம், எவ்வளோ கொள்ள வேணாலும் அடிக்கலாம், பாஜகவில் சேர்ந்தாக்கா மோடி வாஷிங் பவுடர் போட்டாக்கா முடிஞ்சு போச்சு, சுத்தம் ஆகிடுற, அப்புறம் உனக்கு துணை முதலமைச்சர் பதவி கிடைக்குது இல்லை. ஆனால் அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு யாரையும் பயமுறுத்த முடியல. பெருசாக அதில் லாபங்கள் எதுவுமே கிடைக்கல. அவங்களுக்கு இருந்த நம்பிக்கை வந்து ஒரு தேர்தல் ஆணைய வாக்கு இயந்திரமும் சில நீதிபதிகளும் தான். நீங்கள் அந்த நீதிபதிகளை வந்து சரியா இல்லைன்னும் போது அவங்களுக்கு விழுந்த பெரிய அடி. இப்போ அதனால தான் வந்து இதை செய்வோம், நாட்டை முன்னேற்றி விடுவோன்னு 10 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தங்கிறது தான் கேள்வி. நல்ல தருணம் வந்து விட்டதான், நாட்டை முன்னேற்றுவதற்கு நல்ல தருணம் வந்துருச்சு. இப்போ 10 வருஷமா அப்ப என்ன பண்ணிட்டு இருந்த? அந்த கேள்வியெல்லாம் கேட்கறாங்க. யாரு ஒருத்தர் பாக்கி இல்லாம ஒரு ஜோக் போட்டிருந்தாங்க, ஆதார் கார்டு நீ வாங்கலைன்னாக்கா எதுக்குடா ஆதார் கார்டு கண்டிப்பா வாங்கணும்னு சொல்ற, உன்னை புதைக்கிறதுக்கு சுடுகாடுல கேட்பாம்பா, இல்லாட்டி ஒன்று தூக்கி போட்டு தெருவில் தான் போட்டு போகணுங்கிறான். ஒரு ஜோக் பார்த்தேன் சினிமாவில். அந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் இவங்க வந்து தலையிட்டு இருக்காங்க. பிறக்கிற குழந்தைகள்லேருந்து சிறுநீர் கழிக்கிறது மலஜலம் கழிக்கிறது கூட ஜிஎஸ்டி போடுற அளவுல போயிட்டாங்க. இவங்களால பாதிக்கப்படாது யார் இருக்கிறா சொல்லுங்க பாருங்க. அம்பானி அதானியை தவிர வேற யாருக்கு இந்த நாட்டுல என்ன இது இருக்கு? போயிட்டு இருக்கிறோம்.
ம்.
அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கு இன்னைக்கு அந்த நீதிமன்ற தீர்ப்புகள் பெரிய அடி. அதனாலதான் கொஞ்சம் எதுக்கும் மக்களை நம்ம பார்த்துக்கிறது சேஃப்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க ஒன்றும் பயப்படல. ஏன்னா விஜய் மல்லையாவை ஏற்கனவே ஜெனீவாவில் வச்சிருக்காங்க. அவர் அங்கே ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஏதாவது ஆச்சுன்னா அங்கே ஓடிடுவாங்க.
ம். மோடியா?
ஆமா,
மோடியா சார் அங்க போக போறாரு?
ஏதாவது ஆச்சுன்னா அங்கே போயிடுவாங்க. அதுக்காக தான் அங்கே விஜய் மல்லையா வச்சு ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. ஏதாவது ஆபத்து வந்து எல்லாம் சுவிட்சர்லாண்டில் தான் போய் தஞ்சம் போடுவாங்க. அது மாதிரி அவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். மோடியினுடைய நாடு சார் இது.
தெரியாது, மோடியோட நாடு தான், அதை ஜெனீவாவுக்கு போயிடும்.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.